தினசரி நீங்கள் காலையில் எழுந்த உடனே கேட்க வேண்டிய, படிக்க வேண்டிய கவசங்கள், பாடல்கள், Irai Vazhipattu Muraigal, அதை பற்றி தான் இந்த பதிவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். பெரும்பாலும் வந்து Gayathri Manthiram ஒலிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு இந்த பதிவில் நான் சொல்ல விசேஷம். ஓம் பூர்வச தத்ச விதுர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியானோ பிரஜோதயாத். இது Gayathri Manthiram. இது நீங்கள் ஒலிக்க வச்சினாலே எல்லா பிரச்சனையும், ஏன்னா மந்திரத்திலே சிறந்தது Gayathri Manthiram. Trend Bakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் இப்போ உள்ள காலகட்டத்தில் Irai Vazhipadu கோயிலுக்கு போய் தான் கும்பிடணுமா, வீட்டில் கும்பிடக்கூடாதா, இல்லை வீட்டில் என்னென்ன பண்ணணும், எளிமையான முறையில் எங்களுக்கு இந்த Irai Vazhipadu பற்றி சொல்லுங்கள். இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த ஃபாஸ்ட் லைஃப்பில் எங்களால் முடியலை. அப்போல்லாம் வந்து கணவன் மட்டும் தான் வேலைக்கு போவாங்க, மனைவி வேலைக்கு போகிறாங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. இன்னும் கேட்டால் இப்போ படித்த பசங்களுக்கு நல்லா படிக்க கொடுக்குறாங்க, பசங்களும் வேலைக்கு போக ஆரம்பிச்சுறாங்க, பெரியவங்களாக அவங்கள வீட்டில் யாருமே இருக்கிறதில்ல. இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களாக இருக்குது. அவங்களுக்கு கோயில் கூட போகிற சந்தர்ப்பங்கள் இல்லை. ஏன்னா அவங்க போகிற நேரத்தில் கோயில் மூடி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. அப்போது தினசரி நீங்கள் காலையில் எழுந்த உடனே கேட்க வேண்டிய, படிக்க வேண்டிய கவசங்கள், பாடல்கள், Irai Vazhipattu Muraigal, அதை பற்றி தான் இந்த பதிவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கேட்டு அதன்படி நடந்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்த்துன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய குருநாதர் வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாந்த தெய்வன் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். தினசரி கேட்க வேண்டிய கவசங்கள், பாடல்கள் இப்படிலாம் இருக்குது. அந்த காலத்தில் எல்லாத்துக்குமே சொல்லிட்டு போயிருக்காங்க. முன்னோர்கள் ஒன்று பாக்கி வைக்கல, எல்லாமே செஞ்சுட்டு தான் போயிருக்காங்க. நம்ம தான் அதை சரியாக புரிஞ்சிக்கல, படலை. ஏன்னா நம்ம கவனங்கள் எல்லாமே வேறு வகையில் இருக்குது. நம்ம எழுந்த உடனே இன்றைக்கி எங்கே போகணும், ஏதா போகணும், எப்படி வருமானம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை எப்படி பார்க்கணும், காப்பாற்றணும், அப்படி தான் இருக்காங்க இப்போது. ஏன்னா இப்போ வந்து பல்வேறு தொழில் துறையில் உதவி, தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாமே பல்வேறு வழியில் விஸ்தரிப்பாக இருக்குது, பெருசாக இருக்குது. அப்போல்லாம் வந்து நிறைய வேலை கிடையாது, படிப்பு கம்மியாக இருந்தது, வேலை கம்மியாக இருந்தது, தொழிலும் கம்மியாக இருந்தது. பெரும்பாலும் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய ஆளுகிட்டலாம் போய் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க வேலை செஞ்சுட்டு வருவாங்க, அதெல்லாம் சம்பாதிப்பாங்க. இப்படி தான் இருந்தாங்க. இப்போது உள்ள காலகட்டத்தில் அது மாதிரி ஆகிடுச்சு. அப்போது இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது, நம்மளுக்கு வீட்டில் கூட பூஜை பண்ணுற நேரம் இல்லை அப்படின்ற போது அதுக்கு தான் இப்போது உபாயம் சொல்கிறேன். இப்போது முதல்ல கொஞ்சம் நேரம் இருக்கவங்க படிக்கலாம். அது முதல்ல என்ன படிக்கணும்னா, விநாயகர் தான் முழு முதற் பொருளாக சொல்லப்படுது. அப்போது Vinayagar Agaval, இதை நீங்கள் புஸ்தகம் வாங்கி வச்சுட்டு பூஜை நேரத்தில் ஃபஸ்ட்டு முதல்ல படிக்கணும். Vinayagar Agaval படிச்சுட்டு பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறம் Kandha Sasti Kavasam, முருகனுக்குரிய Kandha Sasti Kavasam, இதை வந்து நீங்கள் படிச்சுட்டு வரலாம். Abirami Andhathi அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தியுடைய அம்மனுடைய அந்தாதின்னு சொல்லப்படுது. பாடல்கள் உரியது. அது வந்து விசேஷமாக சொல்லப்படுது. அது எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பதிகங்கள்லாம் அதில் இருக்குது. அதனால் அதை வந்து நீங்கள் படிச்சுட்டு வரலாம். Siva Puranam படிக்கலாம். Siva Puranam படிக்க முடியாதவங்க பஞ்சபுராணம்னு இருக்குது, அதை படிக்கலாம். இதெல்லாமே புத்தக வடிவில் இருக்குது, எல்லாமே கிடைக்குது. இதெல்லாம் படிச்சுட்டு வரலாம். இது படிச்சுட்டு பூஜை பண்ணி முடிச்சுட்டு தான் இதெல்லாம் படிக்கணும். நான் அதை முன்னாடியே சொல்லியிருக்கேனே, முதல்லையும் படிக்கலாம், கற்பூர ஆரத்தி முடித்து நைவேத்தியம் பண்ணி முடிவுலையும் படிக்கலாம். இந்த ரெண்டுமே பண்ணலாம். இது பண்ணிட்டு வரலாம். படிக்க முடியாதவர்கள் நல்லா கேட்டுங்க. அப்போது இப்போ வந்து இந்த ஒலிபெருக்கி மூலிமா வருது. இப்போ அந்த ஒரு ஸ்லோகங்கள்லாம் சொல்லுதும் போட்டு சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணிட்டோம்னா ஸ்லோகங்கள், எல்லா தெய்வங்களுடைய ஸ்லோகங்கள் சொல்லும், எல்லா தெய்வங்களுடைய கவசம் சொல்லும், பாடல்கள் சொல்லும். இது நம்ம வீட்டில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும். பெரும்பாலும் வந்து Gayathri Manthiram ஒழிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு இந்த பதிவில் நான் சொல்ல விசேஷம். ஓம் பூர்வச தட்ச விதுர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமிகி தியானோ பிரஜோதயாத். இது Gayathri Manthiram. இது நீங்கள் ஒழிக்க வச்சினாலே எல்லா பிரச்சனையும், ஏன்னா மந்திரத்திலே சிறந்தது Gayathri Manthiram. அதனால் இது ரொம்ப விசேஷமான சக்தி உள்ளது. அதனால் இந்த மாதிரி மந்திரங்கள் ஒழிக்கலாம் வீட்டில். அந்த கவசம், நான் சொன்ன கவசங்கள் படிக்கலாம். Abirami Andhathi பதிவு வந்து விசேஷமான நான் சொன்ன மாதிரி அம்மன் வழிபாட்டில் இந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறு, செவ்வாய் வெள்ளி நீங்கள் வேலைக்கு போய்ட்டு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருப்பீங்க. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினமாக சொல்லப்படுது. அப்போ வீட்டில் தான் இருப்பீங்க. அப்போ அந்த Abirami Andhathi முழுசாக படித்து முடிக்கணும். எப்பவுமே ஒரு புஸ்தகம் வந்து படிக்கும்பொழுது ஒரு கவசமோ ஒரு பாடலோ அதை முழுமை பெற வேண்டும். பாதியில் நிறுத்தி விட்டு போகக்கூடாது. இது வந்து ஒரு அபச்சாரமாக சொல்லப்படுது ஆன்மீகத்தில். அதை நடுவில் விட்டு போகக்கூடாது. ஒரு அபிஷேகம் கோயிலில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தெய்வத்துக்கு அபிஷேகம் பார்க்குறீங்க, நீங்கள் உங்கள் உபயத்தில் பண்ணுறீங்க, இல்லை கலந்துக்கிறீங்க, அபிஷேகம் முடிந்தவுடன் வீட்டிற்கு செல்லக்கூடாது. நேரம் இல்லை, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் போகக்கூடாது. அபிஷேகம் பார்த்தவர்கள் அலங்காரம் பார்க்க வேண்டும். அதான் அலங்காரம், அர்ச்சனை, இது பார்த்துட்டு தான் போகணும். இதுதான் முழுமையான முறை. அப்போ தான் பலன் கிடைக்கும். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அபிஷேகத்துக்கெல்லாம் பண்ணி கொடுத்தேன், உபயம் பண்ணேன், நான் அபிஷேகம் முடிஞ்ச வீட்டுக்கு வந்துட்டேன், ஆனால் ஒன்றுமே நடக்கலை. எப்படி நடக்கும்? அப்போ முழுமை பெற வேண்டும் எல்லாமே. ஒரு அரைகுறையாக படித்தா எப்படி நம்ம தேர்வில் தேர்ச்சி பெற முடியும்? எல்லா பாடங்களும் படிச்சிருந்தா தானே நம்ம அந்த கேள்விக்குண்டான பதில் எழுத முடியும், தேர்ச்சி பெற முடியும். அதே மாதிரி தான் ஆன்மீகத்துலேயும். ஆன்மீகத்தில் வந்து முழுமையாக இருக்கணும் எல்லாமே. அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்போ அந்த பாடல்கள், கவசம் எல்லாமே அதுக்கு தான் இந்த போட்டு விட்டு ஒலிபெருக்கில் போட்டு விட்டு அது பாட்டு போயினே இருக்கும். அது கேட்கலாம். அது உங்களுடைய 108 வரைக்கும் சொல்லிட்டு கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், எண்ணிட்டு வரலாம். அது மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது. நீங்கள் படிக்கும்போது கூட 108 போட்டு சொல்லும்போது கூட மணிகள் வைத்து உருட்டிட்டு வரலாம், ஜபமாலை வச்சுக்கலாம். இது மாதிரிலாம் நிறைய ஈஸியான விஷயங்கள் தான் நடந்துட்டுருக்கு, கேட்டுருக்கோம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நம்ம பாதுகாப்புக்கு வந்து Anjaneyar Kavasam படிக்கலாம். அனுமான் சாலிசான் இருக்குது, அது படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை ஏறும். தன்வந்திரியுடைய மந்திரங்கள் இருக்குது, ஸ்லோகங்கள் இருக்குது, அதை சொல்லிட்டு வந்தீங்கன்னா உடல்நலம் சீராகும். இதில் மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் இருக்குது. பெருமாள் வழிபாடு, அவருடைய ஸ்லோகங்கள் அதெல்லாம் சொல்லுவேன். 4000 திவ்ய பிரபந்தம் இருக்குது, அதில் எல்லாமே படிக்கணும்னு அவசியம் இல்லை. முக்கியமானதை எடுத்து படிக்கலாம். இப்போது பெருசாக இருக்கெல்லாம் முக்கியமானது மட்டும் எடுத்து படிக்கலாம். குறைஞ்சது இப்போ பஞ்சபுராணம்னு சொல்கிறாங்க இல்லையா, சிவனுக்கு கும்பிட்றவங்க எல்லாமே பஞ்சபுராணத்தில் இருக்கிற ஒவ்வொரு பதிகங்களை வச்சு 5 மட்டும் சேர்த்து படிப்பாங்க. அது மாதிரி இருக்குது. கோயில்லையும் இப்போது அது மாதிரி எழுதப்பட்டிருக்கு, படிக்கிறாங்க. அதே மாதிரி முக்கியமான இப்போது சக்தினா ஒரு 9 பதிகங்கள் எடுத்துங்க Abirami Andhathi யில், அதை படிச்சுட்டு வாங்க. முருகருக்கு வந்து 6 எடுத்துங்க. அந்த மாதிரி எண்ணிக்கை அவங்களுக்கு உண்டான தெய்வத்துக்கு உண்டான எண்ணிக்கை பிரகாரம் சிவனுக்கு 5ன்னு சொல்லப்படுது, அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். விநாயகருக்கும் அந்த அகவல், Vinayagar Agaval, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, படித்து முடிச்சிடலாம். அதெல்லாம் படிச்சுட்டு வரலாம். இது மாதிரி எல்லா தெய்வங்களுக்கும் படிக்கிறது, காதில் கேட்கறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. தீய சக்தி வந்தாலும் வெளியே போயிடும். உங்களுடைய குடும்பம் நல்லா செழித்து வளரும். நல்லபடியாக இருப்பீங்க. நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வருவீங்க. வீட்டுக்கு வெளியே போயிட்டு வரும்போது துர்க்கை வழிபாடு பண்ணலாம், அனுமன் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் வந்து பைரவர், இவங்க எல்லாமே காக்கும் தெய்வங்கள் தான். இவங்களுடைய வழிபாடு, பாடல்கள் இதெல்லாம் கேட்டுட்டு போகலாம். இன்னும் ஒரு படி மேலே போனால் இப்போது ஹெட்செட் போட்டுக்கிட்டு சினிமா பாடல், அந்த பாடல், இந்த பாடல் எல்லாமே கேட்குறீங்க. அதுக்கு பதிலாக இந்த இறை வழிபாடு பாடல்களை கேட்பது நல்லது. இது வந்து உங்களுக்கு கவனத்தை ஒரே சிந்தனையாக்கும். இது நான் இந்த பதிவில் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து வண்டி வாகனத்தில் போகும்போது இருசக்கர வாகனம், காரு, பைக்கு, ஸ்கூட்டர் இப்படிலாம் போகிறாங்க. அப்போது ஹெட்செட் போட்டுன்னு பாட்டு கேட்டுன்னு போகிறாங்க. அதுக்கு பதிலாக இந்த இறை வழிபாடு பாடல்கள், ஸ்லோகங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் கேட்டுட்டு போனீங்கன்னா, ட்ராவலிங்கில் மட்டும்தான் சொல்கிறேன், அப்போது உங்களுக்கு வந்து எந்த ஆபத்து விபத்து ஏற்படாது. ஏன்னா அந்த இறை சக்தி உங்கள் காதில் விழுந்துக்கிட்டே இருக்குது. எப்பயுமே ஒரு உபதேசம் பண்ணோம்னா ஒரு மந்திரத்தை, இப்போ அடியன் கூட வந்து இப்போது காளி மந்திரம் உபதேசம் பண்ணுவேன், எல்லாருக்கும் உபாசனை பண்ணி கொடுக்குறேன். வாராகிக்கும் உபாசனை பண்ணி கொடுக்குறேன். நிறைய பேர் சொல்லியிருக்கேன், என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, ஃபோனில் கூட கேட்டிருக்காங்க, நேரில் வந்து உபாசனை வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்போது ஒரு காதை மூடிட்டு ஒரு காதில் தான் சொல்லணும் மந்திரங்கள். அப்போ தான் அந்த அந்த உபாசனை வந்து அவங்களுக்கு பயன்பட்டு அந்த சக்தி கிடைக்கும். இது வந்து 1,008 முறை சொல்லணும். ஒரு தெய்வத்தை வந்து உபாசனை பண்ணோம்னா 1,008 தடவை அந்த மந்திரத்தை சொன்னால் தான் அந்த உபாசனை சித்திக்கும். சித்திக்கும்னா நடைமுறைக்கு வரும், நல்லது நடக்குன்றது அர்த்தம். அதனால் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன், காதில் கேட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி போகலாம். இறை வழிபாடு, இறை பாடல்கள், மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாமே கேட்டுட்டு போகலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தெய்வ சக்தி அதிகரித்து நீங்கள் சீரிய சிந்தனையோட தெளிவான மனதோட எல்லாம் பெற்று வாழ்வீங்க, எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்து இப்படி இந்த கேட்க வேண்டியது, பார்க்க வேண்டியது, படிக்க வேண்டியதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதன் மூலமாக பயன்படுத்தி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாரங்க நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மிகே சண்டகஸ்தாயமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி அருள் பரிபூர்ணம் கிடைக்குன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.